தேனி கலெக்டர் அலுவலக வளாகம் முன் 13ஆம் தேதி மதியம் 1:30 மணி அளவில் தமிழ் புலிகள் கட்சி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடந்தது. தேனி மாவட்ட தமிழ் புலிகள் கட்சி சார்பில் மாவட்ட செயலாளர்கள் போடி வைரமுத்து, பெரியகுளம் அலெக்சாண்டர் தலைமையில் கலெக்டர் அலுவலக வளாகம் முன் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடந்தது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு தென்காசி மாவட்ட செயலாளர் கடையநல்லூர் சந்திரசேகர் மீது கொலைவெறி தாக்குதல் நடத்திய நபர்களை வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என்றும், குற்றவாளிகளை தப்ப விடக்கூடாது என்றும், சட்டத்தில் உடனடியாக சிறையில் அடைக்க வேண்டும் என கோரி கண்டன கோஷங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாநில பொறுப்பாளர்கள் வீரபாண்டியன், மணிவண்ணன், மகிழவேந்தன், கண்ணையா, இளந்தமிழன், சேகர், பாலா என்ற தமிழரசு உள்ளிட்ட நிர்வாகிகள் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு கண்டன உரை நிகழ்த்தினர். தேனி மாவட்ட தமிழ் புலிகள் கட்சி சார்பில் ஏராளமானோர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டு கண்டன கோஷங்கள் எழுப்பினர்.